அம்மா ஒரு நிமிஷம் இருமா. டேய் வெங்கட், எப்படிடா இருக்க?
மச்சான், நீ நீ எப்படிடா இருக்க? நான் நல்லா இருக்கேன்டா. மச்சான், சரக்கு போடலாமா? ஏய், சரக்கு வைத்தடா, வாடா.
இல்லடா, வேலைக்கு போகணும்.
லைட்டா போட்டு போ மச்சான். எவ்வளவு நாள் ஆச்சு நம்ம சேர்ந்து குடிச்சி.
டேய் வெங்கட், ஏன்டா நீ இப்படி ஆயிட்ட?
இந்த சரக்கு அடிக்கிறனால தான் மச்சான் எனக்கு எல்லாமே மறக்குது. வா மச்சான் குடிக்கலாம். இந்த சரக்கு தான் மச்சான் சிறந்த மருந்து. வாடா குடிக்கலாம், வாடா வாடா. நம்ம சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாம். நம்ம லவ்க்கு யார் அகேன்ஸ்டா இருந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன்.
தெரியும்டா. சரி, நான் ஃபேமிலி கூட கோயிலுக்கு போகிறேன். நான் கால் பண்ணுற வரைக்கும் நீ எனக்கு கால் பண்ணிடாதடா.
ம் ஓகே செல்லம். ம் வச்சிடறேன் செல்லம்.
டேய் மூவிக்கு டைம் ஆயிடுச்சா, ரமேஷ் கால் பண்றா.
இதுதான் பண்றேன்.
நீ வேணா பாரு, அவன் வரமாட்டான் பாரு.
ஏய், ஏன்டா எப்ப பார்த்தா லேட்டா வர? நீ வரத்துக்குள்ள மூய முடிச்சிடும் போல. சீக்கிரமா வாடா.
ஏய் இல்லடா, நான் வரலடா, அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லடா, அதான்டா.
சரா சரா, அம்மா பாத்துக்கோ, நான் வைக்கிறேன்.